கேழ்வரகு கூழின் நன்மையை இதனால் தான் அந்த காலத்தில் அடிக்கடி உணவில் சேர்த்தாங்க. இப்போது உள்ளவர்களுக்கு ஏதோ மருந்து போன்று நினைக்கிறார்கள். ஆனால் இன்று மருத்துவ உலகமே அங்கீகரித்திருக்கும் உண்மை என்னவென்றால் கேழ்வரகு கூழ் ஒரு சக்தி மிகுந்த உணவு. எளிதில் செரிக்கும் தன்மை கொண்ட இந்த உணவு எந்த வயதினருக்கும் சுமையாக இல்லாமல் உடலை ஆரோக்கியமாக்குகிறது. பசியை அடக்கியும் சக்தியை அளித்தும் மன அழுத்தத்தை குறைத்தும் முழுமையான நன்மைகளை தரக்கூடிய இயற்கை அருந்தல் இதுதான். உடலுக்கு தேவையான முக்கிய வைட்டமின்கள், இரும்பு, கால்சியம், மக்னீசியம் போன்ற சத்துக்கள் கேழ்வரகில் நிறைந்து காணப்படுகின்றன. இதனால் இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்கள் இதை பருகினால் இரத்த உற்பத்தி அதிகரித்து முகத்தில் இயற்கையான ஒளி பெருகும். எலும்புகள் பலமாகி குழந்தைகள் வளர்ச்சிக்கும் பெரியவர்களுக்கு எலும்பு சிதைவு நோய் வராமல் தடுக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கும் தாய்ப்பாலூட்டும் தாய்மார்களுக்கும் எடுத்துக்கொண்டால் தாய்ப்பால் சத்து நிறைந்ததாக மாறும். செரிமான கோளாறுகள், அடிக்கடி வயிற்றுவலி, வாயு பிரச்சனை போன்றவை இருக்கும்போது மருந்தை நாடுவதை விட கேழ்வரகு கூழ் சிறந்த தீர்வாக இருக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து குடலை சுத்தம் செய்து தேவையில்லாத கொழுப்புகளை உடலில் சேர விடாமல் தடுக்கும். தொடர்ந்து பருகினால் மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலும் மறைந்துவிடும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் கேழ்வரகு கூழை தினசரி சாப்பிடுவது மிகப்பெரிய உதவி. இது நீண்ட நேரம் பசியை அடக்குவதோடு தேவையில்லாத சாப்பாட்டு ஆசையை தடுக்கிறது. உடல் எடை அதிகரித்து களைப்பாகி விடும் நிலையில் இருக்கும் பலர் எளிதில் ஒல்லியாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறுவதற்கு கேழ்வரகு உதவும். ஆரோக்கியமான முறையில் எடை குறைக்க விரும்புபவர்கள் இதை விடக்கூடாது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு வரம். கேழ்வரகில் உள்ள இயற்கை சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். சாதாரணமாக அரிசி அல்லது கோதுமை சாப்பிடும்போது இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கும் நிலையில் கேழ்வரகு கூழ் எடுத்துக்கொண்டால் அதனை சமநிலைப்படுத்துகிறது. இதனால் இன்சுலின் அளவை குறைக்கும் ஆற்றலும் கிடைக்கும். மருத்துவர்களை கூட நீரிழிவு நோயாளிகளுக்கு கேழ்வரகு கூழை பரிந்துரைக்கின்றனர். மன அழுத்தம், கவலை, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இன்னும் எல்லோரிடமும் அதிகரித்து வருகின்றன. கேழ்வரகு கூழ் உடலுக்கு சத்தையும் மனதிற்கு அமைதியையும் தருகிறது. இரவில் இதை பருகினால் உடலின் சூடு குறைந்து மனம் தளர்ச்சி அடைந்து நல்ல உறக்கம் வரும். அதனால் இயற்கையான தூக்க மாத்திரை என கூட இதை அழைக்கலாம். மேலும் கோடை வெப்பத்தில் உடல் நீர் இழந்து சோர்வாக மாறும். அப்போது குளிர்ந்த கேழ்வரகு கூழை பருகினால் உடல் முழுவதும் புத்துணர்ச்சி ஏற்படும். வெப்ப காய்ச்சல், தலைவலி, சோர்வு ஆகியவை எளிதில் குறையும். நீண்ட நேரம் பசியை அடக்குவதோடு உடலை குளிர்விக்கவும் உதவும். அதோடு சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் இதன் பயன் அதிகம். சீரான முறையில் பருகும் பழக்கத்தை உருவாக்கினால் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். கேழ்வரகு கூழ் என்பது சாதாரண பானம் அல்ல. அது உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஆரோக்கியமாக்கும் இயற்கை மருந்து. தினமும் பருகும் பழக்கத்தை யார் உருவாக்குகிறார்களோ அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நோயின்றி சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வாழ்வார்.